அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது வலிமை என்பதை பற்றியதான் ஒரு சிறிய கதை. ஒரு இடத்தில் ஆடுகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த ஆடுகளில் ஒன்றை நரியானது கவ்வி கொண்டு சென்றது. இதை தூரத்திலிருந்து பார்த்த சிங்கம் வேகமாக ஓடி வந்து நரியிடமிருந்து ஆட்டை பறித்து கொண்டது. நரிக்கு கோபம் வந்து கேட்டது, நீ செய்வது நியாயமா என்று கேட்டது. அதற்கு சிங்கம் சொன்னது, இந்த ஆடு உனக்கு சொந்தமானதா என்று கேட்டது. விவசாயிக்கு சொந்தமானதை நீ எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டிலே வலிமையானவன் நான் தான். நான் தான் அதை அபகரித்துக் கொள்ள வேண்டுமே தவிர நீ அல்ல. ஒருவேளை என்னை விட வலிமையான ஒரு மிருகம் அபகரித்து கொண்டால் நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். வாயை மூடிக்கொண்டு செல் என்று சொன்னது. எனவே அவரவர் வலிமை இருந்து செயல்பட வேண்டும். வலிமை அற்றவர்களிடம் சென்று வலிமையை காட்டினால் வலிமையான மிக ஒன்று அவர்களை தாக்கும் என்பதுதான். நன்றி, வணக்கம்.